கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான மாடத்தட்டுவிளை தூய செபஸ்தியாருடைய பாதுகாவலில் வாழுகின்ற அன்பு இறை சமூகமே, இந்த விழாவிற்கு உறவுகளாய் வந்து இணைந்திருக்கின்ற அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த திருப்பீடத்தில் இருக்கின்ற அனைத்து அருட்பணியாளர்கள் சார்பாகவும் குறிப்பாக உங்களுடைய பாசத்திற்கும் என்னுடைய தனிப்பட்ட அன்பிற்கும் உரிய பங்கு தந்தை ராஜேந்திரன் சார்பாகவும் இனிய விழா நல்வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகின்றேன். மாடத்தட்டுவிளை என்றாலே மகிழ்ச்சி பொங்குகிற ஒரு அருமையான ஒரு பங்கு குடும்பம். நேற்று மாலை கொடைக்கானலிலிருந்து திரும்புகிற பொழுது இந்த 10ஆம் நாள் அந்த நோட்டீஸை என்னுடைய ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன். இன்று காலையில் துபாயிலிருந்து ஒரு அழைப்பு. என்னுடைய நண்பர் ஒருவர் அழகப்பபுரத்தை சார்ந்தவர் அழைத்து, ஃபாதர் மாடத்தட்டுவிளைக்கா போகிறீங்க, எங்களுக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், சரி உங்கள் சார்பாக அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசினார். காரில் வந்துட்டு இருந்ததுனால போதுமான நேரம் இருந்தது. அவர் சொன்னார், மிக சிறப்பான ஊர் ஃபாதர், எல்லாருமே ரொம்ப படித்தவங்க, ரொம்ப படித்தவங்க, நல்ல புத்திசாலிகள், அருமையான ஊர் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் கொஞ்ச நேரம் அமைதியாக கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சொல்லி முடித்தோடனே, இனிமேல் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் ஃபாதர் அப்படின்னார். நான் சொன்னேன், உனக்கு மாடத்தட்டுவிளை எப்போ தெரியும்னு தெரியாது, ஆனால் நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பிரசங்கம் வச்சிட்ருக்கிறேன், அதனால் எனக்கு மாடத்தட்டுவிளையை நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் அவருடைய இப்படி உலகம் முழுவதும் இருக்கின்ற இந்த சொந்தங்களின் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க இந்த லைவில் நிறைய பேர் பார்த்துட்ருப்பாங்க. இன்றைக்கு தங்களுடைய அயராத உழைப்பாலும் அர்ப்பணத்தாலும் தங்களுடைய குடும்பங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வதற்காக தங்களையே எரியும் மெழுகுத்திரிகளாக அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற வெளிநாட்டில் உழைக்கின்ற நம்முடைய சொந்தங்கள் தங்களுடைய நாளையும் சிறப்பிக்கிறார்கள். எனவே அவர்களுக்கும் வாழ்த்துக்களை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நம்முடைய சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு, உயிரை இழந்தாலும் தன்னுடைய நம்பிக்கையை விசுவாசத்தை இழக்காத நம் புனிதர் நம் செல்ல செபஸ்தியார்.
இது ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. நான் இந்த பாடல் வரிகளை பார்த்த பொழுது இரத்தம் சொட்ட சொட்ட நின்ற செபஸ்தியார் என்கிற அந்த வார்த்தைகளை பாடுகிற பொழுது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நாடி நரம்புகளுக்குள்ளால் இருக்கின்ற ஒவ்வொரு டிஎன்ஏயும் துடிக்கும். அதுதான் உண்மையான கிறிஸ்துவம் என்பது, அதுதான் உண்மையான நம்பிக்கை என்பது. ஏனென்றால் வெறும் 33 ஆண்டு காலமே இந்த மண்ணில் வாழ்வதற்கு கடவுள் அவருக்கு வாய்ப்பை கொடுத்திருந்தாலும் தான் வாழ்ந்த குறுகிய காலத்திற்குள்ளால் தன்னுடைய பெயரை கிறிஸ்தவ வரலாற்றில் மட்டுமல்ல உலக வரலாற்றிலும் பதிவு செய்துவிட்டு சென்றவர் நம்முடைய புனிதர். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அதற்கு அடிப்படையான அடித்தளமாக இருந்ததெல்லாம் அவருடைய ஆழமான நம்பிக்கை. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்ட வாசகத்தை நம்முடைய குழந்தைகள், நம்முடைய இளையோர் திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டும். கொஞ்சம் நிறைய நேரம் செல்போனில் செலவழிக்கிறதெல்லாம் நல்லது தான். அதில் ஒரு 10 நிமிஷம் இடைவெளி கிடைக்கும் போது, என்ன பொதுவாக டிவி ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கும்போது அட்வர்டைஸ்மெண்ட் போடுவோம்ல, அது மாதிரி நீங்கள் செல்ஃபோனை தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதும் இடையில ஒரு இடைவெளி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். வரும்போது இவற்றை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். அதாவது அந்த மக்கபேயருடைய ஆகவும் மிக தெளிவாக சொல்லுகிறது, அந்த ஒரு குடும்பத்திலிருந்து அந்த குழந்தைகள் ஒவ்வொருவனாக அழைத்து வரப்படுகிறார்கள். அதுவும் மாபெரும் பேரரசுடைய மன்னனுடைய முன்னால் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவன் அவர்களை கட்டாயப்படுத்துகிறான். அவர்கள் விசுவாசத்திற்கு புறம்பாக செயல்படுவதற்கான ஒரு கட்டாய செயலை செய்ய சொல்லுகிற பொழுது ஒவ்வொருவரும் சிறிய குழந்தை வரை, அவன் பேரரசனாக இருக்கலாம் அல்லது பெரும் வலிமை படைத்தவனாக இருக்கலாம், ஆனால் எங்களுடைய கடவுளுக்கு முன்னால் கால் தூசுதான் என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்லி அவனை மறுதலித்து கடவுளுக்கு நேர்மையுள்ளவர்களாக சாட்சியாக. ஆனால் இதற்கு பரிசு என்ன? அவர்களுடைய தலை விலை போகிறது. ஆனால் தலையை கொடுத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் கடவுளுக்குத்தான் கீழ்ப்படிவோம் என்பதை தெள்ளத் தெளிவாக உணர்த்திய அந்த சமூகத்தை தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இந்த இரண்டாவது வாசகம் தான் எனக்கு அடிக்கடி பயம் கொடுக்கிற ஒரு விஷயம். உங்களுக்கு பயம் இருக்கான்னு தெரியாது, ஆனால் நான் பயப்படுவேன். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு எப்போவுமே அவர் ஒரு அன்பான கடவுளாக பார்த்து தான் பழக்கம். அவருடைய இதயத்திலிருந்து பொங்கி வழிகின்ற தூய இதயத்தின் அன்பை அனுபவித்து வளர்கின்ற அவருடைய பிள்ளைகளாகிய நாம், அவர் இப்படியெல்லாம் கொடூரமாக பேசுவார்னு நினைச்சு பார்க்கவே இல்லை. அவர் தெளிவாக சொல்கிறார், மண்ணுலகில் பிறர் முன்னிலையில் தன்னுடைய நம்பிக்கையின் பொருட்டு என்னை ஏற்றுக்கொள்பவன் எவனோ அவனை நானும் விண்ணுலகில் என்னுடைய தந்தையின் முன்னிலையில் ஏற்றுக்கொள்வேன். மண்ணுலகில் பிறர் முன்னிலையில் தங்களுடைய வார்த்தையால், வாழ்க்கையால், செயல்பாடுகளால், எண்ணங்களால் யார் என்னை மறுதலிக்கிறாரோ என்னுடைய வானகத் தந்தையின் முன்னால் நானும் அவர்களை மறுதலிப்பேன் என்பதை இந்த தூய இதயத்தை கொண்ட ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால நம்ம என்ன நினைக்கிறோம்னா, வாழ்நாள் பூரா நல்லா விளையாடலாம், அப்புறம் கடைசியில் பாவசங்கீர்த்தனம் இதாக பண்ணிட்டு ஒரு இறந்த பிறகு 2 நினைவு பூசை வச்சா மோட்சத்துக்கு போகலான்னு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே தயவு செய்து கிடையாது. யாரை சொன்னாலும் நம்பாதீங்க. நினைவு திருப்பலி என்பது நம்முடைய விசுவாசத்தினுடைய அடிப்படை ஆழமானது, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அது நம்ம சின்ன சின்ன பாவங்கள், கொஞ்சம் கொச்சு கொச்சு பாவம் இல்லை, அது மாதிரி ஏதாவது செய்துட்டு செத்து போனால் தான் அது பலிக்கும். வாழுகிற பொழுது கடவுளுக்கு சான்றாக வாழாமல் இருப்பது என்பது மிகப்பெரிய பாவம். அதைத்தான் இயேசு சொல்லுகிறார். இல்லாமல் அவர் மன்னிப்பதில் வள்ளலாகிய நம்முடைய கடவுள், அவருக்கு அந்த இணையே கிடையாது. அவர் சொல்றார்ல, சமாரியன் உவமை அதைத்தான் தெளிவாக சொல்லுகிறது. யார் உனக்கு அயலான்? எந்த எல்லைகளும் இல்லாத ஒரு மனிதன். அந்த எல்லைகள் இல்லாத மனிதனாக நான் இருக்கிறேனா? என்னுடைய சாதி, மதம், இனம், மொழி, பண்பாடு இப்படியெல்லாம் இந்த எல்லைகளை எல்லாம் கடந்து நான் கிறிஸ்தவன், கடவுளுடைய பிள்ளை என்பதை உணர்ந்து வாழுகிற ஒரு மனிதனாக நான் இருக்கிறேனா என்பதைத்தான் கேட்டு பார்க்கணும். அதைத்தான் ஆண்டவர் தெள்ள தெளிவாக சொல்லிவிடுகிறார். அது அவங்களுக்கு புரிகிற லாங்குவேஜிலே சொல்றாரு. அதாவது உன் தலைமயிரெல்லாம் எண்ணப்பட்டுள்ளன. அந்த சிட்டுக்குருவியை கூட அதுக்கான நேரத்தையும் டெட்லைன் நான் தான் போட்டு வச்சிருக்கிறேன். அதனால எனக்கு தெரியாம எதுவும் நடக்க போறதில்லை. நம்ம பல நேரம் என்ன நினைச்சுக்கிறோம்னா, தப்பு செய்யும் போதெல்லாம் ஐயோ மறைச்சிட்டோம் ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். யாருக்கும் தெரியாம இருக்கலாம், ஆனா யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? எல்லா இடமும் நீக்கமற நிறைந்திருக்கிற நம்முடைய கடவுளுக்கு தெரியும். இங்கதான் நம்ம கோட்டை விடுறது பல நேரங்கள்ல தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். எனவே அவர் சொல்லுகிறார், ஆணித்தரமாக நம்ம ஆண்டவர் சொல்லுகிறார், யாரெல்லாம் மண்ணுலகில் வாழுகிற பொழுது நான் கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி எனக்கு சான்று பகர்கிற வாழ்க்கையை தவற விடுகிறீர்களோ அவர்கள் எல்லாரும் நானும் மறுதலிக்க வேண்டியது வரும். அதுதான் நான் இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் என்னுடைய சட்டப்படிப்பை மேற்கொண்டிருந்த பொழுது நான் திருப்பலிக்கு செல்லுகின்ற ஆலயத்திலே ஒரு கிளப், ஒரு எல்டர்ஸ் கிளப் ஒன்று இருக்குது, அதுக்கு கூப்பிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், உங்கள்கிட்ட வந்து நான் என்ன பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ பட் they invited. போய் நீங்கள் இந்தியாவை பற்றி பேசுங்க, இந்தியாவில் இருக்கிற குடும்பங்களை பற்றி பேசுங்கள் என்று கேட்டார்கள். எஸ்பெஷலி the family system. ஏன்னா உங்களுக்கு தெரியும், வெளிநாடுகளில் இந்த குடும்பங்கள் எல்லாம் உடைந்து சுக்கு நூறாகி போய் கொண்டிருக்கிறது. திருமணமாகி 3 மாதம் 6 மாதம் தாக்கு பிடிக்கிறதெல்லாம் கஷ்டம், இல்லைன்னா திருமணமே இருக்காது. இப்படியெல்லாம் இருக்கிற பொழுது அவர்களுக்கு நம்முடைய இந்திய நாடு என்று சொன்னாலே இதனுடைய குடும்பங்கள் தான் அவர்களுக்கு மிக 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 ஒரு அருமையான ஆச்சரியத்தை விளைவிக்கிற. எப்படா ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு கடைசி வரை ஒரே மனைவியோட வாழ முடியுதுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியக்குறியாக அவர்களுக்கு இருக்கிறது. எனவே you speak about the family system அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட. நான் சொன்னேன், எங்களுடைய குடும்பங்கள் ஒருவேளை ஏழ்மையில் இருக்கலாம், ஆனால் உறவு செல்வம் நிரம்ப இருக்கிறது. அவங்க எல்லாம் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட வயசான எங்கே போயிடுவாங்கன்னு சொன்னால் ஓல்டேஜ் ஹோமுக்கு அனுப்பிடுவாங்க. அங்கே போய் அவங்க பாவமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்த்தா. தனியாக தன்னுடைய பிள்ளை ஒருக்கா வந்து பார்க்க மாட்டாங்களான்னு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்க்குறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்க அப்படி உணர்கிற பொழுது இங்கே நான் சொன்னேன், ஒருவேளை எங்களுடைய குடும்பங்களில் வறுமை இருக்கலாம், ஆனாலும் எங்களுடைய வயதான பெற்றோரை நாங்கள் ஒருபொழுதும் முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பி வைப்பது கிடையாது. எங்களுடைய குடும்பங்களில் ஒருவேளை போதுமான உணவு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பெற்றோர் தங்களுடைய வயிற்றை இறுக மடித்து வைத்துக் கொண்டு தங்களுடைய குழந்தைகளுடைய வயிறார உணவளிக்கிற குடும்பங்கள் தான் எங்களுடைய குடும்பங்கள். எனவேதான் அவை தியாகத்தில் கட்டப்பட்ட குடும்பங்களாக இருப்பதால் அவை இணைந்து மிளிர்கின்றன அப்படின்னு சொன்னேன். சொன்னதில் நிறைய போய் தான் அப்படியா செய்கிறோம் நம்ம. இருந்தாலும் சரி, அவன்கிட்ட வெள்ளைக்காரன்ட்ட விட்டு கொடுக்க முடியாதுல்ல. ஏதோ காங்கிரீட்டாக அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடித்தேன். எலும்பின்னு பிராவோ பிராவோ அப்படின்னு கை தட்டினாங்க. எங்கே போனாலும் இந்தியாவை விட்டு கொடுக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, நிறைய நம்ம மக்களை. ஸோ அந்த மனிதர்களிடத்தில் நான் கேட்டேன், இங்கே வயசான எல்லாம் எப்படி இருக்குங்க, இது உங்களுடைய பணி என்ன, இந்த கிளப்பினுடைய வாட்ஸ் அ கோல், என்ன எய்முக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. I was really shocked. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர்கள் எனக்கு பாடம் நடத்தினார்கள். அவங்க எல்லாரும் முதியவர்கள், எல்லாம் 80 அதுக்கு மேலே தான். அங்கே 80 வயசுங்கிறது அவங்களுக்கு டீனேஜ் மாதிரி தான் வெளிநாட்டில் எல்லாம். அதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துகிட்டு 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் பறப்பாங்க. அதனால் இது சொன்னாங்க, ஃபாதர் இது வந்து எங்களுடைய லைஃப் இனிமே சமூகத்துக்காக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். எங்களுக்கு கடவுள் எல்லாம் தாராளமாக கொடுத்துருக்கிறாரு. We are very happy. எங்கள் பிள்ளைங்க செட்டில்டு, எல்லாம் முடிஞ்சாச்சு. இனிமே இருக்கிற நாட்களில் நாங்கள் ஏதாவது வந்ததை வரவு வைப்பதாக, என்னுடைய வாழ்க்கையினுடைய வரவை வரவாக மாற்றுவதற்காக நாங்கள் ஏதாவது இணைந்து செயல்பட விரும்புகிறோம் என்று சொன்னார்கள். அப்படி என்னதான் செய்வீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ ஒரு ஆள் அதில் அவர் வந்து ஒரு எக்ஸமினரியன், அவர் சொன்னார், குருமடத்துக்கு போயிட்டு வந்தார். அவர் அழகாக சொன்னார், உங்களுக்கு தான் தெரியுமே பார், மேத்யூ 25:6 அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்றார் இல்லையா, இயேசு யாரை தந்தையின் ஆசி பெற்றவர்கள் என்று அழைக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு பட்டியல் கொடுக்கிறார். நான் பசியாக இருந்தேன், நீங்கள் எனக்கு உண்ண கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், நீங்கள் எனக்கு குடிக்க கொடுத்தீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் என்னை உடுத்தினீர்கள். நான் அந்நியனாய் இருந்தேன், நீங்கள் என்னை உங்களுடைய வீட்டில் வரவேற்றுக் கொண்டீர்கள். நான் நோயிற்றிருந்தேன், என்னை காண வந்தீர்கள். நீதிக்காக போராடி சிறையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்து உடனிருந்தீர்கள். எனவே என் தந்தையின் ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உங்களுக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்ற விண்ணரசை பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். இதுதான் விண்ணகத்திற்கு போவதற்காக நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அற்புதமான வழிகள். இதைத்தான் ஃபுல்ஃபில் பண்ணணும். வேற எதையும் அவர் சொல்லலை. நம்ம இங்க திருப்பலி கொண்டாட்டத்திற்கு வருகிறோம், நாம் பல்வேறு திருவருட்சாதனங்களில் பங்கேற்கிறோம், பல நேரங்களில் திருப்பயணங்கள் போகிறோம், எல்லாம் நம்ம செய்கிறோம். இவையெல்லாம் ஆண்டவருடைய பட்டியல் இடம்பெறவில்லை. ஆனால் இவை எல்லாம் நம்மை யாராக மாற்றி இருக்க வேண்டும்? முதலில் ஒரு நல்ல கிறிஸ்தவனாக மாற்ற வேண்டும். இரண்டாவதாக நாம் நல்ல கிறிஸ்தவர்களாக இருப்பதால் நல்ல மனிதர்களாக நாம் மாற வேண்டும். அதைத்தான் இயேசு வலியுறுத்துகிறார். அதை அந்த அழகா சொல்லிட்டு சொன்னாரு, இனிமே நாங்க எல்லாம் வந்து we are counting our days, விண்ணகத்திற்கு போவதற்காக எங்களுடைய வாழ்நாளை எண்ணிக்கொண்டிருக்கிறோம்.
அப்படி எண்ணிக்கொண்டிருப்பதால் நாங்கள் இனிமேல் இருக்கிற நாட்களில் இந்த சமூகத்திற்கு எங்களாலான இவற்றை நிறைவு செய்வதற்கு என்ன செய்ய முடியுமோ, அது இங்கிலாந்திலே இருக்கலாம், இல்லை உலகத்தின் எந்த நாடுகளாக இருக்கலாம், அங்கிருந்து ஏதாவது தேவைக்காக மனுக்கள் வருகிற பொழுது எங்களுடைய சேமிப்பில் சிறு பங்கை கொடுத்து, அல்லது அவர்களுக்கு ஐடியாஸ் இதை மாதிரி கொடுத்து அவர்களுடைய வாழ்வு வளம் பெறுவதற்காக எங்களுடைய எஞ்சிய நாளை கையளிக்கிறோம். அதனால கடவுள் எங்களை ரொம்ப நல்லா வச்சிருக்காரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னார். This makes us happy, this makes our life meaningful and this gives an entry ticket to heaven அப்படின்னு சொன்னார். ரொம்ப ஸோ பியூட்டிஃபுல்னா சிந்திச்சு பாருங்க. நம்ம வயசான பருவத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கோம் வீட்டில் உட்காந்து? ஆனால் அவன் அழகா சொல்றான், இது என்னுடைய வாழ்விற்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது, இது என்னுடைய வாழ்விற்கு அர்த்தத்தை கொடுக்கிறது, இது எனக்கு வானகத்திற்கு போவதற்கு டிக்கெட்டை கொடுக்கிறது. இதுதான் இயேசு சொன்ன அயலானை பற்றிய எண்ணங்களால் நம்முடைய வாழ்வை புதுப்பித்துக் கொள்வது. இந்த பட்டியலில் தான் நம்ம பார்க்கிறோம், நம்முடைய புனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் நீண்ட நாட்கள் வாழ்ந்து இதை போல சமூக சேவை செய்யறதுக்கான வாய்ப்பை கடவுள் கொடுக்கவில்லை. ஆனால் இரத்தம் சிந்தி உயிரை துறந்து தனக்கு சாட்சியாக மாறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை கடவுள் கொடுத்து ஏறக்குறைய 1700 ஆண்டுகளை கடந்த பிறகு மாடத்தட்டுவிளை என்கிற ஒரு பங்கு சமூகத்தில் இருக்கின்ற கடைக்கோடியில் இருக்கின்ற ஒரு குடும்பத்திலும் எங்களுடைய செபஸ்தியாரே எனக்கு துணையாக வாரும் என்று மன்றாடுகின்ற ஒரு பாக்கியத்தை அவருக்கு கடவுள் கொடுத்தார். அதற்கு காரணம், இன்னைக்கெல்லாம் ஒரு செல்போன் கேட்டது வாங்கி கிடைக்கலன்னா தற்கொலை பண்ணுகிற, கேட்ட பைக்கு வாங்கி தரலன்னா தற்கொலை செய்கிற, அல்லது வீட்டை விட்டு ஓடி போகிற இப்படிப்பட்ட தலைமுறைகளுக்கு மத்தியில் அவருடைய விசுவாசம் என்பது தான் எதை செய்தாலும் இறைவனுக்கு பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவருடைய இதய முழுவதும் நிரப்பி இருந்த எண்ணமாக இருந்தது, எதை செய்தாலும். எனவேதான் அவர் போய் அப்படியே பைபிளை எடுத்துட்டு ஊர் ஊரா நின்று தெருமுனையில் நின்றுட்டு வாருங்கள் என் தந்தையின் ஆசி பெற்றவர்களையும் கூப்பிடல. அவர் மிகப்பெரிய போர் வீரர், பிரிட்டோரியன் கார்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த எலைட் ஆர்மி, அது வந்து மிக மிக நம்ம இப்போ எங்கே சொல்கிற மாதிரி கோப்ரா இதை மாதிரியெல்லாம் நமக்கும் படைப்பிரிவுகள் இருக்கின்றன. அதே மாதிரி மிக உயர்ந்த படைப்பிரிவு. பொதுவாக அரசர்களுடைய பாதுகாவலுக்காக அல்லது பெரிய பிரபுக்களுடைய பாதுகாவலுக்காக தங்களுடைய உயிரை கொடுத்து பாதுகாக்கிற பொறுப்பு அவர்களுக்கு இருந்தது. எனவேதான் அதை ஏற்றுக்கொண்ட புனித செபஸ்தியார் இறைவனுக்காக தன்னுடைய உயிரை கொடுப்பதற்கு அவருக்கான துணிச்சல் எங்கிருந்து வந்தது என்றால், ஏற்கனவே அவர் அந்த நம்பிக்கையில் மிக ஆழமாக விதை அவருக்கு ஊன்றப்பட்டிருந்தது. எனவே உலகத்தின் 3/2 பகுதியை கட்டியாண்ட அந்த ரோமை பேரரசன் டயோக்ளேசியன் இந்த உலகத்தினுடைய பெரும்பாலான நாகரிகமடைந்த நாடுகளை தனது காலடியின் கீழ் போட்டு வைத்திருந்த அந்த இரக்கமற்ற அரக்க அரசன், அவனுடைய எந்த விதமான துன்புறுத்தல்களும் கூட நம்முடைய செபஸ்தியாரின் ஒரு சின்ன நம்பிக்கையில் ஒரு ஓட்டை விழ செய்ய முடியவில்லை என்பதுதான் நாம் பெருமைப்பட வேண்டியது. நமக்கு பல நேரங்களில் நம்ம யாருன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம யாரு, யாருடைய வாரிசு அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. நம்ம நம்ம குடும்பங்களை சொல்லிட்டு இருக்கலாம், ஆனால் நாம் யார்? இன்றைக்கு முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோமே, அந்த பையன், சின்ன பையன், அவன் சொல்றான், பேரரசனை பார்த்தவனுக்கு முன்னால் துணிச்சலோடு நின்று சொல்கிறான், பேயனே. Was addressing the emperor. பேயனே, நீ என்ன சொன்னாலும் நடக்காது, எங்களுடைய கடவுள், ஓனிங்னும் சொந்தம் கொண்டாடுவது எங்களுடைய கடவுள், அவருக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டோம். மாடத்தொட்டில் இருக்கிற எல்லா குடும்பங்களும் அதை அப்படி அதே போல உறுதியாக சொல்ல முடியுமா? காலையிலேருந்து சாயங்காலம் வரை செய்கிற எல்லாம் இறைவனுக்கு பிடித்தமானதாக மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்லக்கூடியதுதான் நாம் புனித செபஸ்தியாரை நம்முடைய பாதுகாவலராக கொண்டிருக்கிறோம் என்பதனுடைய அடையாளம். ஏன்னா அதெல்லாம் ஈஸி கிடையாது. கடவுள் ஒரு தீர்மானித்து புனித செபஸ்தியாரை நமக்கு பாதுகாவலராக தந்திருக்கிறார். திருவிவிலியம் அழகாக சொல்கிறது, யாருக்கு அதிகம் கொடுக்கப்பட்டதோ அவர்களிடமிருந்து அதிகம் கணக்கு கேட்கப்படும். உங்களுக்கு வல்லமையுள்ள ஒரு புனிதரை பாதுகாவலராக தந்திருக்கிறார் என்றால் வல்லமையுள்ள விதத்தில் உங்களிடம் கணக்கு கேட்கப்படும். அதை நம்ம மறந்துடக்கூடாது. எனவேதான் நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்போதும் ஆழப்படுத்திக் கொள்வதற்காகவே தான் இந்த விழா நாட்கள். இதற்கு பேரே வந்து என்னன்னா நவ நாட்கள் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இந்த 9 நாட்களும் நம்முடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு இறைவனுக்கு நாம் அந்நியமாக போனோம், எந்த அளவுக்கு நம்முடைய வார்த்தைகள் வலுவிழந்து போனவையாக, அன்பை வெளிப்படுத்த மறந்து போனவையாக, இரக்கத்தை சுட்டிக்காட்டுவதற்கு மறந்து போனவையாக மாறிப்போயின என்பதை உணர்ந்து நம்மை புதுப்பித்து அடுத்த ஆண்டு முழுவதும் கடவுளுடைய கரம் பிடித்து வழிநடப்பதற்கான ஆற்றலை தருவதற்கான நாட்களாக இது இருக்க வேண்டும். அதனாலதான் அந்த மக்கபேயர் ஆகமத்திலே நாம் அதை வாசிக்க கேட்டோம். ஆதி திருச்சபை, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள், நீங்கள் என்ன இந்த செபஸ்தியார் ஆலயம் என்பது வெறுமனே செங்கலிலும் மணலிலும் சிமெண்டிலும் கட்டினா நினைச்சிருக்கீங்க? கிடையாது. ஏன் இந்த ஆலயத்திற்கு மகிமை வருகிறது என்றால் இதனுடைய விதை, இதனுடைய வித்து ஆதி திருச்சபையில் புனித செபஸ்தியாரை போல இயேசுவுக்கு மறைசாட்சியாக, கிறிஸ்துவின் அன்பிற்கு மறைசாட்சியாக கொல்லப்பட்ட பல்லாயிரக்கணக்கான புனிதர்களின் இரத்தத்தால் கட்டப்பட்டது இந்த திருஅவை. அதனாலதான் எந்த பேரரசனாலும் எந்த கொம்பனாலும் இந்த திருச்சபையை தொட்டு பார்க்க முடியாது. ஒருவேளை நம்மில் ஒரு சிலரை கொல்லலாம், பழிவாங்கலாம், ஆனால் திரு அவை ஒருபொழுதும் தோற்று போவதில்லை. மகாத்மா காந்தி அழகாக சொன்னார், உயிருள்ள நம்பிக்கையோடு அன்பு செய்கிற ஒரே ஒரு கிறிஸ்தவன் இருப்பது வரையிலும் கிறிஸ்தவத்தை இந்த மண்ணிலிருந்து யாராலும் அழிக்க முடியாது. எனக்கு ஒரு நம்பிக்கை, அப்படி நிறைய பேர் மாடத்திட்டலையாவது இருப்பீங்க கடைசியில்.
உயிருள்ள விதத்தில் நேசிக்கக்கூடியவர்களாக. எனவே அவர்கள் படுகொலைகளுக்கு, விலங்குகளுக்கு இரையாக போடப்படுவதற்கு, தீச்சட்டியிலே போட்டு பொறிக்கப்படுவதற்கு, மொட்டையடித்து அவமானப்படுத்தப்படுவதற்கு இழுத்துச் செல்லப்பட்ட பொழுதெல்லாம் சுற்றி நின்ற கிறிஸ்தவ சமூகம் மகிழ்ச்சியால் ஆர்ப்பரித்தது. எனவேதான் 300 ஆண்டுகள் மிக கொடிய வாதையை தாங்கிய பிறகு கூட கிறிஸ்தவத்தை தொட்டு பார்க்க முடியவில்லை இந்த பேரரசர்களால். கிறிஸ்தவம் தீ போல பரவியது உலகம் முழுவதும். காரணம், சாவை கண்டு கூட சிரித்து கொண்டு சென்ற முதல் சமூகம் கிறிஸ்தவ சமூகம். நாம் யாருடைய வாரிசுகள்? சாவை பார்த்த பொழுது கூட அல்லேலூயா, நான் இறைவனிடம் போகிறேன் என்று மகிழ்வோடு சென்ற ஒரு சமூகம் அது. நம்ம சின்ன பிரச்சனைக்கெல்லாம் குடும்பத்தை உடைச்சிட்டு கோர்ட் வாசல்ல போய் நிற்கிறோம். ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் வீட்டில் சண்டையை பிடிச்சிட்டு குடும்ப வன்முறை கேஸில் புக்காகி உள்ள போகிறோம். இதுதான் நம்பிக்கை. நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், எங்களை அசைக்க முடியாது. அன்றைக்கு மட்டுமா வரலாறு முழுவதும் இருக்கிறார்கள் புனித செபஸ்தியார்கள். புனித நம்முடைய சமீபத்தில் இறந்து போன தந்தை ஸ்டான்சாமி, ஒரு கொடூரமான அரசு, ஒரு அரச பயங்கரவாத கொலையை நிகழ்த்தியது. சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவர் கடைசி கட்டத்தில் கை நடுங்குகிற பர்கின்சன் நோயினால் அவர் கேட்டார், எனக்கு உறிஞ்சு குடிப்பதற்கு ஒரு உறிஞ்சு குழாய், ஒரு ஸ்ட்ரா கொடுங்கள் என்று நீதிமன்றத்திலே கேட்டார். அரசு மறுத்தது. அவர் அதை வைத்து நாட்டுக்கு எதிரான சதிவேலைகளை செய்ய முடியும். 56,000 கோடிக்கு ரஃபேல் விமானம் இருக்கிற ஒரு நாடு ஒரு குருவானவரை பார்த்து பயந்தது. அவர் இறந்து போனார். ஆனால் மக்களின் மனதிலிருந்து மறைந்து போகவில்லை. இன்றைக்கும் ஸ்டான்சாமி உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், புனித செபஸ்தியாரை போல. எனவே அவர்களால் உண்மையான கிறிஸ்தவர்களை ஒருவதும் ஒன்று செய்ய முடியாது. போன வாரம் முழுவதும் என்னால் தூங்கவே முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த 3 நாட்களாக. ஒடிசாவிலே ஒரு பாதிரியாருடைய அவரை பிடித்து மரத்தில் கட்டி வைத்து நம்முடைய செபஸ்தியாரை போல அவருடைய வாயிலே சாணியை அள்ளி திணித்து அதை சாப்பிட வைத்து சுற்றி நின்று கோஷம் போடுகிற ஒரு கும்பலை பார்த்த பொழுது நாம் என்ன நாட்டில் வாழுகிறோம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் நீங்கள் படித்திருப்பீர்கள், அவர் தன்னுடைய உடலை சுத்தப்படுத்தி கொண்டு வெளியே வந்து சொல்கிறார், எனக்கு இந்த குற்றம் இழைத்தவர்களை நான் இயேசுவின் பெயரால் மன்னித்து விடுகிறேன்.
வீட்டில் பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கிறதுக்காக உடனே போய் தண்ணி அடிக்க போற கணவன்மார்கள் இருக்கிற ஒரு தேசத்தில், மாப்பிள்ளை இங்கே தான் என்ன சொன்னாங்க, நாங்கள் வாழ்கிற எல்லா நாட்களும் அன்பு செய்வோம். ஒரு வார்த்தை சொன்னதுக்காகவே தாய் வீட்டுக்கு உடனடியாக இழுத்துட்டு போகிற நம்முடைய நல்ல மனைவிமார்கள் இருக்கிறவருக்கு சமூகத்தில் தங்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய நல்வாழ்க்கைக்காக சில நல்ல விஷயங்களை சொல்லுகிறார்கள் என்பதற்காக பேச வேணாம் போ அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டை இழுத்தி போர்த்தி கொண்டு பெற்றோரோடு கோபப்படுகிற குழந்தைகள் இருக்கிற இந்த தேசத்தில் ஒரு மனிதன் பொதுவிடத்தில் வைத்து தன்னை இந்த அளவிற்கு தன்னுடைய மனித மாண்பை, மனித உரிமைகளை, மனித நேயத்தை பறித்தெடுத்த பிறகு கூட துணிச்சலோடு முன்வந்து நின்று எனக்கு தவறிழைத்தவர்கள் நான் சகோதரர்களாக கருதி இயேசுவின் பேரால் மன்னித்து விடுகிறேன் என்கிற துணிச்சலை சொல்வதற்காக கொடுத்ததுதான் கிறிஸ்தவ விசுவாசம். அதில் தான் கிறிஸ்தவம் இருக்கிறது. அந்த ஒரு ஆளால இன்னைக்கு 1000 பேர் இயேசுவினுடைய அன்பு என்ன என்பதை கண்டு கொண்டிருப்பார்கள். ஏன் நம்முடைய மடத்தட்டுலையிலிருந்து இன்னும் அத்தகைய புனிதர்களை நம்மால் உருவாக்க முடியவில்லை? எங்கே தோற்று போயிருக்கிறோம்? மணிப்பூரில் கலவரம் நடந்த பொழுது என்னது மனித உரிமை வழக்கறிஞராக நான் மணிப்பூருக்கு போயிருந்தேன். அந்த மக்களுடைய விசுவாசத்தை பார்த்த பொழுது நானே அசந்து போய்விட்டேன். கடுமையான ஒரு மழை, ஞாயிற்றுக்கிழமை ரோட்டில் முழங்கால நின்று ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆச்சரியப்பட்டேன். அதுதான் விசுவாசம். அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு மேலே கடவுள் கூரை அமைத்திருக்கிறார், அது போதும் என்று சொன்னார்கள். பயங்கரமான கடுமையான மழை. ஆனால் அவர்களுடைய நம்பிக்கையை கைகளை விரித்துக் கொண்டு அவர் ஃபாதர் இன் ஹெவன் ஒரே கோரஸா சொன்ன பொழுது உடம்பெல்லாம் சிலிர்த்து விட்டது. இன்றைக்கும் உங்களுக்கு ஆலயங்கள் இல்லை, ஆனால் வழிபாடுகள் நடக்கின்றன. அவர்களுடைய இதயத்தில் இயேசு சொன்னதைப் போல ஒரு நாள் வரும், நீங்கள் உண்மையான இறைவனை உங்களுடைய உள்ளத்தில் இதயத்தில் நீங்கள் வணங்குவீர்கள் என்று சொன்னதைப் போல அவர்கள் இன்றைக்கும் இறைவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் நினைப்பது போல கிறிஸ்தவம் என்பது சும்மா சண்டே மாசுக்கு வந்துட்டு அப்புறம் வீட்டில் போய் சண்டை பிடிக்கிற கூட்டம் கிடையாது. கிறிஸ்தவம் என்பது புனித செபஸ்தியார் நமக்கு கற்றுத்தருவது போல தன்னுடைய வாழ்க்கையில் அமைதியான விதத்தில் நல்ல மறையுரையாளர்களாக உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறவர்கள், ஏன் இவன் குடும்பம் மட்டும் எப்பவும் சந்தோஷமா இருக்கு, ஏன் இவன் குடும்பத்தில் பிரச்சனையே வரல, ஏன் இவன் குடும்பம் எப்பவும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமா இருக்கு, அவன் குடும்பத்தில் குழந்தைகள் எல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு என்று பிறர் பார்த்து வியக்கும் வண்ணம் அப்பதான் அவங்களுக்கு புரியும், ஓஹோ அவர்கள் வேறு யாருடைய கரம் பிடித்து நடக்கிறார்கள், கடவுளின் கரம் பிடித்தவர்களாக, கிறிஸ்துவின் கரம் பிடித்தவர்களாக, புனித செபஸ்தியாரின் கரம் பிடித்தவர்களாக அவர்கள் நடக்கிறார்கள். எனவே வல்லமையுள்ள பாதுகாப்பில் வாழுகிற அந்த மக்கள் அன்பு செய்வதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கிறார்கள், ஒருவர் ஒருவருக்காக தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை ஒரு சமூகம் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் நாம் வாழ வேண்டும். அதுதான் இயேசு சொன்னது, மண்ணுலகில் பிறர் முன்னிலையில் நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டால், என்னை மகிமைப்படுத்தினால், விண்ணகத் தந்தையின் முன்னிலையில் நானும் உங்களை மகிமைப்படுத்துவேன், உங்களை ஏற்றுக்கொள்வேன். வாருங்கள் என் தந்தையின் ஆசி பெற்றவர்களே என்று அன்பொழுக அழைப்பேன் என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே இந்த விழா நாட்கள் நாம் இறுதி நாளிலே இருக்கிறோம். இந்த நாளில் நாம் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டியதெல்லாம், ஆண்டவரே, எனக்காக வாழ்வதை விட என்னுடைய தியாகத்தால் என்னுடைய குடும்பம், என்னுடைய அன்பியம், என்னுடைய பங்கு சமூகம், என்னுடைய ஊர், இந்த நாடு இவை வளம் பெறுவதற்கு நான் உமக்கு சான்றாக வாழக்கூடிய ஆற்றலை எனக்கு தாரும். எத்தனை துன்பங்கள் வந்த பொழுதும், எத்தனை முறை வீழ்கிற பொழுதும், ஒரு முறை தான் அம்பெய்து விட்டாங்க, ஓடி போயிருக்கலாம். ஆனால் மீண்டும் போய் அந்த பேரரசத்திலே அவர் அழகாக சொன்னார், எங்களுடைய சகோதர சகோதரிகள் மீது கை வைக்காதே என்ற எச்சரிக்கையை அரசனுக்கு கொடுத்த பொழுதுதான் அவர் வெட்டி கொல்லப்படுகிறார். எனவே துன்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். ஆனால் துன்பங்களினால் சோர்ந்து விழுவதை விட கடவுளின் கரம் பிடித்து நடக்கிற நல்ல பிள்ளைகளாக, எனக்கு பாதுகாப்பும் கோட்டை மரணமாக இறைவன் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு வாழ்கிறவர்களாக. ஏன் அவர்கிட்ட நம்ம அதுதான் பார்க்கிறோம், எந்த பயமும் இல்லை, பயப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அவர் கடவுளுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். அந்த நம்பிக்கை மாடத்தட்டு விலையில் இருக்கிற ஒவ்வொரு பங்கு குடும்பங்களிலும் உருவாக வேண்டும். நம்முடைய விசுவாசத்திற்கு சோதனை வருகிற பொழுது, நம்முடைய விசுவாசத்தை விட்டு ஒரு சொல்லல, ஒரு லெத்தார்ஜிக் ஃபெய்த் அப்படின்னு சொன்னா, சரி போவோம், பூசை பத்தாச்சு, வருஷத்துக்கு அதோட வேளாங்கண்ணி போவோம், மிஞ்சி போனால் ஒரு மொட்டை அடிச்சுக்கலாம், அதோட கடவுள் மேலே கூப்பிட்டுருவார், இப்படியெல்லாம் நம்ம நினைச்சோம்னு சொன்னால் அது வல்ல விசுவாசம். மாறாக உங்களுடைய குடும்பங்களில் நீங்கள் பரிமாறுகிற ஒவ்வொரு வார்த்தைகள், உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் முன்னெடுக்கிற ஒவ்வொரு முன்னெடுப்புகள், அவர்களுக்கு கொடுக்கிற உற்சாகம் ஊட்டுகிற வார்த்தைகள், உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற உங்களுடைய உறவுகள் கஷ்டப்படுகிற பொழுது உங்களுடைய தாங்கும் கரங்கள், உங்களுடைய பங்கு சமூகம் இணைந்து எழுகிற பொழுது நானும் ஒருவனாக இருந்ததை வலிமைப்படுத்துவேன் என்று துணிச்சலோடு முன்வருகிற அந்த ஆக்கப்பூர்வமான ஒரு முன்னோட்டம், நம்முடைய குழந்தைகள் வழிதவறி போகிற பொழுது துணிச்சலோடு நின்று அப்படி செய்யாதே, அது கடவுளுக்கு பிடிக்காது என்று சொல்லிக் கொடுக்கிற ஒரு தைரியம், இவையெல்லாம் இணைந்த மக்களாக நாம் உருமாறி நம்முடைய விசுவாசத்தால் இந்த நாடு, இந்த உலகம், இந்த மானுடம் வளம் பெறுவதற்கு நம்மையே இறைவன் தன்னுடைய கருவிகளாக பயன்படுத்த வேண்டும் என்ற வேண்டுதலோடு இந்த தெய்வீக திருப்பலியை தொடர்வோம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.